ஏன் உடுத்தக்கூடாது சுவாமி?
தன் பக்தர்கள் எல்லாம் கருப்பு துணி கட்டுவாங்கன்னு ஐயப்பன் சனீஸ்வரருக்கு வாக்கு கொடுத்திருக்காரு. அதுக்கு காரணம் இருக்கு.
சனீஸ்வரா, என் பக்தர்கள் ஆண்டுக்கு ஒரு மண்டல காலம் உன் ஏழரை வருட பாதிப்பில் அனுபவிக்கும் கஷ்டங்களை அனுபவிப்பார்கள்.
நாற்பத்தி ஓரு நாட்களில் எத்தனை கஷ்டம் அனுபவிக்க முடியும்? நான் உருவாக்கும் கஷ்டமோ அதைவிட பல கோடி. மதுரமான சுவையுடன் விதவிதமாக விருந்துண்டு கழித்தோரை சோற்றுக்கே அலைய வைப்பேன். அதனால் பட்டினியில் இருந்தவர்கள் தப்பவே முடியாது.
என் பக்தர்கள் எளிமையான உணவை ஒரு பொழுது உண்பார்கள்.
மலர் தூவிய மஞ்சத்தில் படுத்துறங்கும் மன்னவனை கூட நான் கல்லிலும் முள்ளிலும் கண்ணுறங்க வைப்பேன்.
கட்டிலில் உறங்காமல் தரை மீது உறங்குவார்கள்.
மணமிகு பன்னீரிலே குளித்தவர்களையும் கூட நான் வெறும் தண்ணீருக்கும் தவிக்க வைப்பேன்.
உதயத்திலும் அந்தியிலும் பன்னீருக்கு பதில் தண்ணீரில் குளிப்பதை பக்தி சத்தையோடு ஏற்பார்கள்.
கட்டிக்கொள்ள துணி இல்லாமல், தலைக்கு எண்ணெய் இல்லாமல், காலுக்கு காலணி இல்லாமல், தன்னை தனக்கே அடையாளம் தெரியாத ஒரு நிலையில் வெட்கப்பட்டு உருவம் சிதைந்து செயலிழந்து சக்தியின்றி வாடிப் போகும்படி செய்து விடுவேன்.
உனக்கு இஷ்டமான வண்ணம் கருப்பு வண்ணம் தானே? கருப்பு உடையணிந்து காலணி கூட அணியாமல் விரத காலத்தில் முடி திருத்திக் கொள்ளாமல் மணிமாலை அணிந்து விரதமேற்று சுக சௌக்கியங்களை உதறிவிட்டு சுவாமி என்று அழைக்கப்படுவார். நீ சொன்ன கஷ்டங்களை எல்லாம் பக்தியோடு ஆனந்தமாக ஏற்று அனுபவிப்பார். சந்தோஷம்தானே?
சுவாமி, மற்றுமொரு முக்கியமான விஷயம். என் பார்வை பட்டால் இணைந்து வாழும் தம்பதிகள் பிரிந்து விடுவார்கள்.
கடுமையான பிரம்மச்சரியத்தை விரதமாக கொண்டு சுவாமியே சரணம் ஐயப்பா என்று சரணகோஷம் செய்து காடு மேடுகளை கடந்து என் தரிசனத்துக்கு வருவார்கள். அம்மாதிரி பக்தர்களை நீ ஒரு கணம் கூட பிடிக்கவே கூடாது. சுக சௌக்கியங்களையே அளிக்க வேண்டும். இது என் கட்டளை.
தர்மசாஸ்தாவின் அவதாரமான உன் கட்டளையை நான் சிரமே.